எல்லா காலத்திலையும் பருவமழை அந்த பருவம் தவறாமல் வந்து கொண்டு இருக்கிறது. சாரை பொறுத்த மட்டும் அந்த சாருன்னு சொன்னாலே ஒரு திமுக எப்பொழுதுமே அல ஒரு அலர்ஜி. உங்களுக்கு தெரியுமில்ல, அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து சார் அப்படின்னு சொன்னாலே திமுகவுக்கு ஒரு அலர்ஜி. அப்புறம் அவங்களுக்கு ஒரு தோல்வி பயம் வந்திருக்கு. இப்போ ஒரு நடுக்கமே வந்திருக்கு இன்னைக்கு திமுக கூட்டணி. நேரு காலத்திலிருந்து காங்கிரஸ் கட்சி பிரைம் மினிஸ்டர் யாரெல்லாம் இருந்தார்களோ அவருடைய காலத்திலிருந்து இன்று வரையிலும் வாக்காளர் விடுப்பு, சேர்ப்பு, இறந்தவர் பட்டியலை நீக்குதல், இது எல்லாமே இருந்துட்டு இருக்கு. உங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் நீங்களும் திருப்பி திருப்பி அந்த கேள்வியை கேட்டுட்டே இருக்கீங்க. பீகாரில் நடந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சம் பேர் அங்கே, அதுல வந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருந்தாங்க. அதுல முப்பது லட்சம் பேர் ஊர்லேயே ஆள் இல்லை, இருபத்தெட்டு லட்சம் பேர் இறந்தே போனாங்க. மீதி உள்ளவங்க எல்லாம் அடுத்த இடத்துக்கு குடிபெயர்ந்துட்டாங்க. ஆனா இப்ப kolathur தொகுதியில மட்டும் ஒன்பதாயிரம் வாக்குகள் அதிகமா இருக்கு. ஆக இதெல்லாம் பார்த்தா பயந்து போய் இருக்கிறாங்க. இன்னைக்கு திமுக அமைச்சர்கள் எல்லாமே என்ன பயத்துல இருக்கிறாங்கன்னா, அவங்க போலியா சேர்த்த வாக்காளர்கள் நீக்கி விடுவார்கள், ஆகவே தங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்காது என்பதை மட்டும் மனதில் வைத்துக் கொண்டு இந்த சார் சாருங்கிற அவசர கதின்னு சொல்றாங்க. ஆனா அந்த சாருங்கிற நீக்கல் சேர்த்தல் பட்டியல் எல்லாம் தமிழ்நாடு அரசாங்கம் தானே செய்ய போகுது. இந்த அதிகாரிகள் தானே போய் விடு விடா போய் செய்ய போறாங்க. அதுல ஏன் இவங்களுக்கு நடுக்கமும் பயமும் இருக்குங்கிறது அவங்களுக்கு எங்களுக்கு தெரியல.
தமிழக வெற்றி கழகம் நேற்று வந்து அவங்க பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் வந்து சந்திச்சிருக்காங்க. அதுல இருபது லட்ச ரூபா போட்ட ஒருத்தர் வந்து திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க அந்த பணத்தை.
அதாவது பணம் நிறைய பேர் பணம் கொடுக்கறது உதவி செய்யறது நோக்கத்தோட கொடுப்பாங்க. சில பேர் யார்கிட்டையும் உதவி வாங்க மறுப்பாங்க. ஏன்னா யாருடைய உதவி இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிற சில பேர் இருப்பாங்க. அந்த வகையில் அவங்க பணத்தை திருப்பி அனுப்பியிருக்கலாம். எல்லா காலத்திலையும் பருவமழை அந்த பருவம் தவறாமல் வந்து கொண்டு இருக்கிறது. சாரை பொறுத்த மட்டும் அந்த சாருன்னு சொன்னாலே ஒரு திமுக எப்பொழுதுமே அல ஒரு அலர்ஜி. உங்களுக்கு தெரியுமில்ல, அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து சார் அப்படின்னு சொன்னாலே திமுகவுக்கு ஒரு அலர்ஜி. அப்புறம் அவங்களுக்கு ஒரு தோல்வி பயம் வந்திருக்கு. இப்போ ஒரு நடுக்கமே வந்திருக்கு இன்னைக்கு திமுக கூட்டணி. நேரு காலத்திலிருந்து காங்கிரஸ் கட்சி பிரைம் மினிஸ்டர் யாரெல்லாம் இருந்தார்களோ அவருடைய காலத்திலிருந்து இன்று வரையிலும் வாக்காளர் விடுப்பு, சேர்ப்பு, இறந்தவர் பட்டியலை நீக்குதல், இது எல்லாமே இருந்துட்டு இருக்கு. உங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் நீங்களும் திருப்பி திருப்பி அந்த கேள்வியை கேட்டுட்டே இருக்கீங்க. பீகாரில் நடந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சம் பேர் அங்கே, அதுல வந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருந்தாங்க. அதுல முப்பது லட்சம் பேர் ஊர்லேயே ஆள் இல்லை, இருபத்தெட்டு லட்சம் பேர் இறந்தே போனாங்க. மீதி உள்ளவங்க எல்லாம் அடுத்த இடத்துக்கு குடிபெயர்ந்துட்டாங்க. ஆனா இப்ப kolathur தொகுதியில மட்டும் ஒன்பதாயிரம் வாக்குகள் அதிகமா இருக்கு. ஆக இதெல்லாம் பார்த்தா பயந்து போய் இருக்கிறாங்க. இன்னைக்கு திமுக அமைச்சர்கள் எல்லாமே என்ன பயத்துல இருக்கிறாங்கன்னா, அவங்க போலியா சேர்த்த வாக்காளர்கள் நீக்கி விடுவார்கள், ஆகவே தங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்காது என்பதை மட்டும் மனதில் வைத்துக் கொண்டு இந்த சார் சாருங்கிற அவசர கதின்னு சொல்றாங்க. ஆனா அந்த சாருங்கிற நீக்கல் சேர்த்தல் பட்டியல் எல்லாம் தமிழ்நாடு அரசாங்கம் தானே செய்ய போகுது. இந்த அதிகாரிகள் தானே போய் வீடு வீடா போய் செய்ய போறாங்க. அதுல ஏன் இவங்களுக்கு நடுக்கமும் பயமும் இருக்குங்கிறது அவங்களுக்கு எங்களுக்கு தெரியல.
தமிழக வெற்றி கழகம் நேற்று வந்து அவங்க பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் வந்து சந்திச்சிருக்காங்க. அதுல இருபது லட்ச ரூபா போட்ட ஒருத்தர் வந்து திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க சார் பணத்தை.
அதாவது பணம் நிறைய பேர் பணம் கொடுக்கறது உதவி செய்யறது நோக்கத்தோட கொடுப்பாங்க. சில பேர் யார்கிட்டையும் உதவி வாங்க மறுப்பாங்க. ஏன்னா யாருடைய உதவி இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிற சில பேர் இருப்பாங்க. அந்த வகையில் அவங்க பணத்தை திருப்பி அனுப்பியிருக்கலாம்.